அடியே உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி. நான் எவ்வளவு தூரத்துக்கு படிச்சு படிச்சு சொன்னேன் அவள்கிட்ட போய் சண்டைக்கு நிக்காத சண்டைக்கு நிக்காதன்ட்டு. போலீஸ் கிலீஸ் கூட்டு வந்தா என்னடி பண்ணுவீங்க? அவ புருஷன் வேற கவர்மெண்ட் இதுல வேலை பார்த்துட்டு இருக்கான். வேற ஏதாச்சும் உங்களை தானடி பிடிச்சு போடுவாங்க. ஏன்டி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கே? நீங்க இப்படியே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வேற ஜெயில களி தான் திங்கணும். இந்த செல்லத்தாய்க்கா வேற எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்லிட்டு கிடக்கு, பயம் காட்டிட்டே கிடக்க. ஒருவேளை போலீஸ்காரன் எவனாவது வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு போயிருவானோ? தேவையில்லாம நம்ம முந்திரி கொட்டை போய் அவன் பொம்பளை வேற அடிச்சிட்டோமோ? அந்த மஞ்ச மட்டும் கூப்பிட்டு வந்தாலும் கூப்பிட்டு வந்துருவாள். என்ன பண்ண? ஐயோ இப்பவே வயித்த கலக்கிற மாதிரி இருக்கே.
என்னக்கா நீங்க வேற, அவெல்லாம் போலீஸையும் கூட்டு வர மாட்டா, ஒருத்தையும் கூட்டு வர மாட்டா. அவ சும்மா வாய் வச்சுக்கு பீத்திட்டு திரிவா. அவ மூஞ்ச பார்த்தா தெரியல, மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது. சும்மா சீனா போட்டுட்டு அடப்பா நம்ம கிட்ட வந்து.
ஆமா செல்லத்தாய்க்கா, எனக்கு அப்படிதான் தோணுது. அவளை அது கூட்டு வர்றதாதும் அப்படியே கூட்டு வந்தாலும் பாத்துக்கலாம்க்கோ. ஏ இழுவ, இவ்வளவு சொல்றாளுவ நீ நம்பிட்டு இருக்காத. இவ்வளவு எல்லாம் பாத்துட்டு மட்டும்தான் இருப்பாளுவ, வேற ஒண்ணும் பண்ண மாட்டாளுவே. எனக்கு என்னமோ ஒன்னதான் பிடிச்சு துவைக்க போறானுங்கன்னு நினைக்கிறேன். தேவையில்லாம போய் அவளை ஏன்டி நீ போய் அடிச்ச? என்னக்கா நீங்க இப்படி பயம் காட்டி விட்டுட்டு இருக்கீங்க? நானே பயத்துல இருக்கேன். ஏதோ ஒரு வேகத்துல போய் அடிச்சுட்டேன். என் குடத்தை வேற ஓட்ட குடம்னு சொன்னாலும் அதனாலதான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு பாத்துக்கிடுங்க. வேற அந்த தங்க குடம் வெள்ளி குடம்னு பீத்திட்டு வேற தெரிஞ்சாலா? ஐயோ என்னக்கா பண்றது? ஆமா ஆமா, இப்ப புலம்பு என்னத்துக்கு? அவ குடத்தை தூக்கி எறிஞ்சதும் இல்லாம அவ சென்னில எல்லாம் வேற அரைஞ்சிட்டு வந்திருக்கா. வேற அவ எங்க சும்மா விடுவா உன்ன? ஏ சின்ன பொண்ணு இப்ப என்னடியே பண்றது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. நீங்களும் இருக்க தைரியத்துல நான் நல்லா விளாசு விளாசுன்னு விளாசிட்டேன். இப்ப என்ன பண்ணனே எனக்கு தெரியலடி. அடியே நீங்க சண்டை போட்டதுல ஒரு பிரோஜனமாச்சும் இருக்காடி. அந்த தண்ணிக்கு தானே அவ்வளவு சண்டை போட்டியே, கடைசியில தண்ணியே வரல. இதுக்கு தேவையில்லாம மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே வந்திருக்கலாம். தண்ணிக்கு தண்ணிக்கு சண்டை போட்டு கடைசியில தண்ணியும் வரல. அவட்ட சண்டை போட்டதுதான் மிச்சம். அவ நம்ம ஊருக்கு இப்பதான் புதுசா குடி வந்திருக்கா. நம்மளெல்லாம் பார்த்து என்ன நினைப்பா?
அவ என்ன நினைச்சா நம்மளுக்கு என்னக்கா? அவ தான் நம்மள பொம்பளை பொம்பளை பொம்பளைன்னு சொல்லிட்டு இருக்காளே. அவ என்ன அப்ப பொம்பளை கிடையாது? அவ என்ன ஆம்பளையா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா? அவ தான் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான்னு நீங்க அதுக்கு மேல பேசிட்டு இருக்கே. ஒரே என்ன சப்போர்ட் ஒரே அவளுக்கே போயிட்டு இருக்கு. என்ன கவர்மெண்ட் வேலைன்னு என்ன அந்த சைடு சாஞ்சிட்டீங்களோ?
அட போங்கடி, அவளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவ என்னையும் சொந்தமா இல்ல சொக்காரா? தேவையில்லாம சண்டை போட்டியல, அதை யோசிச்சுட்டே இருக்கேன். இப்படி போலீஸ கிலீஸ கூட்டு வந்து என்னடி அவன் கூடவே இருக்கியே, வேற உங்களை பத்தி வேற நான் தானே யோசிக்கணும். அதான் என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எக்கோ அவ போலீஸ் எல்லாம் கூட்டு வர மாட்டாக்கோ. நீங்க சும்மா அதையே போட்டு யோசிச்சுட்டு எங்களையும் இருக்கிற எங்களையும் பயங்காட்டி விட்டுட்டு நடக்காதீங்க.
ஆமா செல்லத்தாய்க்கா, அவ ஒரு அளவுக்கு ஆக மாட்டா. அவ சும்மா சீவிட்டு சிங்காரிச்சிட்டு மினிக்கிட்டு தெரியுதா அவ அலைவா. வேற அவ எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறா? சும்மா ஏ பொம்பளேஸ் வா பொம்பளேஸ் அப்படின்னு சும்மா பேசிட்டு மினிக்க மினுக்க மட்டும் அவ ஆவா. சரி விடுங்கடி, ஏதோ ஒண்ணு போலீஸ் வராம இருந்தா சரிதான். ஏ இழுவ அந்த முனியமா வந்துட்டாளா இல்லையா? அவ இன்னும் வரலக்கோ. காலையிலே போனா ஊருக்கு போறேன்ட்டு இன்னும் வரல. எனக்கு என்னமோ இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு பஸ் வரும்ல, அதுல வருவான்னு நினைக்கிறேன். இந்த வழியோடு தானே வருவா. இன்னும் வரவே இல்லையா? சரி அப்ப என்னமோ தான் வருவாளா இருக்கும். இன்னைக்கு அப்ப ஆடுலாம் மேய்க்க போலையா? ஆமா, இங்க நடந்த சண்டைக்கு எங்கவே ஆடு மேய்க்க? இங்க எனக்கே ஒரே பயமா இருந்து நான் ஒரு வீரத்துல அவளை அடிச்சு விட்டேன். போலீஸ் வருமோ நானே இங்க பயந்து செத்துட்டு கிடக்கேன். வேற எங்க இருந்து ஆடை மேய்க்க? இன்னைக்கு விட்டாச்சுக்கு இன்னும் நாளைக்கு தான் போய் ஆடை மேய்க்கணும். அந்த ஆடு வேற பொல்லாத ஆடு நொய்யு நொய்யின்னு கத்திட்டே கிடக்கும். தண்ணி வச்சாச்சு, முருங்காய வச்சாச்சு, முருங்கலை பிச்சு போட்டாச்சு, புல்ல போட்டாச்சு, இருந்தாலும் அது நொய்யு நொய்யின்னு என் உயிரை தான் போட்டு வாங்கி கத்திட்டு கிடக்கு.
ஏ செல்லத்தாய்க்கா, அந்த முனியமா வரா பாருங்க.
என்ன முனியம்மா இப்பதான் வரியா?
ஆமாக்கோ, போன இடத்துல கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. என்ன எல்லாரும் இங்க உட்காந்துட்டு கிடக்கியே, தண்ணி பிடிச்சிட்டு இருப்பியெல்லாம் நினைச்சேன். என்ன தண்ணி அதுக்குள்ள நின்னுட்டாக்கோ? அட போடி, எங்க இருந்து தண்ணி நிக்க, தண்ணியே வரல. என்னக்கா சொல்றியா, தண்ணி வரலையா இன்னைக்கும்? என்னதான் நினைச்சிட்டு இருக்காவே, இப்படி மூணு நாளுக்கு ஒருக்கா நாலு நாளுக்கு ஒருக்கா தண்ணி விட்டனா வேற நம்மளுக்கு எப்படி தண்ணி பத்தும்? வேற வீட்டுல உள்ளவையில என்னத்த குடிப்பாவே? தண்ணியே சரியா விட மாட்டேங்கானுங்கப்பா. போய் பஞ்சாயத்துல போயிட்டு ஃபர்ஸ்ட் முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ஆமா முனி, நாங்களும் இன்னைக்கு தண்ணி வரன்ட்டு அவ்வளோ குடத்தெல்லாம் வந்து தூக்கிட்டு நின்னோம். அங்க கடைசியில காத்து கிடந்ததான் மிச்சம். அங்க தண்ணியே வர வழி இல்ல. அப்புறம் வெறும் குடத்தை தான் திரும்ப வீட்டுக்கு கொண்டு போயிருக்கு.
ஐயா அப்படியா? எனக்கு தெரிஞ்ச பிள்ளை வேற நம்ம ஊருக்குள்ள குடி வந்திருந்தா பத்துக்கு நேத்து. அதான் சரி இந்த பைப்ல தண்ணி வரும் தண்ணி பிடிச்சிக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த பிள்ளை வேற வந்திருக்குமே, வெறும் குடத்தெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கோம். ஐயய்யே. ஏ சின்ன பொண்ணு, இவ யாரடி சொல்றா? அந்த மஞ்ச மட்டையை சொல்றாளோ?
ஐயே, எனக்கும் அப்படிதான் தோணுது. இரு கேப்போம். ஏன் முனியம்மா, யாரடி அது புதுசா நம்ம ஊருக்குள்ள?
அதுவாடி எங்க தூரத்து சொந்தம் பத்துக்க, நல்லா படிச்ச பிள்ளைகளு, அவ குடும்பமே சரியான படிச்ச குடும்பம் பத்துக்க, நல்ல வசதியும். வெளிநாட்டே இவ்வளவு நாள் இருந்தாவ, இப்பதான் சரி ஊர் பக்கம் வந்தாங்க. சரி அதாங்க வீடு இருந்துல நம்ம இது தண்ணி பக்கத்துல ஒரு ரெண்டு தெரு தள்ளி ஒரு வீடு சும்மா கிடந்து பத்தியா ரொம்ப நாளா. அங்க நான் தான் சொல்லி சரி அங்க போய் கேட்டாங்க இருங்க அப்படின்னு அமுச்சு விட்டேன் பாத்துக்குங்க. அந்த பிள்ளை தான் இன்னைக்கு தண்ணி பிடிக்க வரேன். நான் தான் சரி நீங்கள் வேணா இருப்பீங்களா, தான் எல்லாம் தெரிஞ்ச பொம்பளைகளுக்கு தான் இருப்பாங்க, போய் தண்ணி பிடிங்க அப்படின்னு.
ஐயய்யா, போயும் போய் இவ சொந்தத்திலேயே போய் கையை வச்சிருக்கோம். இவ என்ன ட- டிங்கு டிங்குன்னு ஆடுவாளே.
ஏ சின்ன பொண்ணு என்னடி, அவதானா அந்த மேனா மினிக்கிட்டானா?
ஆமா ஒத்த ரோசா, என்ன அவளுக்கு பதிலா இவ வந்து ஆடுவாளே.
ஏ சின்ன பொண்ணு, அந்த மஞ்ச மண்டை விட்டாலும் இந்த முனியம்மா லூசு விடாதடி. என்னங்கடி அங்க குசு குசுன்னு பேசிட்டு அடக்கிய? ஆமா, வேற குசு குசுன்னு பேசாம என்ன பண்ணுவாளுவே? அந்த பிள்ளை அப்பயே தண்ணி பிடிக்க வந்துச்சு, அங்க ஒரே சண்டை போட்டு அடிபிடியுமா ஆகி அந்த பிள்ளை கடைசியில பத்தி விட்டாதான் மிச்சம். அடியே என்னடி சொல்றீங்க? ஏ முனியம்மா, அது சும்மா சின்ன பிரச்சனை தாண்டி, வேற ஒண்ணும் இல்லடி. அடியே ஒழுங்கா சொல்லுங்கடி, தேவையில்லாம எதுவும் பண்ணலையே? தேவையில்லாம ஒண்ணும் பண்ணல, ஆனா இழுவதான் ஒரு அரை அரைஞ்சிட்டா. வேற ஏதோ வெள்ளிலையும் தங்கத்தையும் கோடம் கொண்டு வந்தா அதையும் தூக்கி எரிஞ்சு விட்டா பாத்துக்க. வேற எதுவும் பண்ணலடி நாங்க. அடியாத்தி இவ்வளவு பண்ணிருக்கே, வேற எதுவும் பண்ணலையா? உங்களை என்ன சொல்லன்னு தெரியல. ஊருக்குள்ள ஒருத்தி புதுசா குடி வந்தானே என்ன ஏதுன்னு கேட்கணும். அதை விட்டுவிட்டு இப்படி சண்டைக்கா நிப்பாங்க அவ்வளவு வரும்.
அடச்சி முனியம்மா வாய மூடுறி. அவெல்லாம் ஒரு ஆளு, அவளுக்காண்டி வக்காலத்து வாங்க இங்க பேச வந்துட்டா. அவளே சரியான மஞ்ச மண்டை, எங்கோளுக்கு இருக்கியோ தெரியல.
என்ன சின்ன பொண்ணு என் சொந்தக்காரன் சொல்லிட்டு இருக்கேன், ஏன் முன்னாடி இப்படி பேசிட்டு இருக்கா?
ஆமா, அவளை இப்படி சொல்லாம வேற அவளை தொட்டில போட்டு கொஞ்சம் ஆக முடியும். சீ சீ சீ, அவ பேசுற பேச்சுக்கும் அவ மினுக்குற மினுக்குக்கும் அவ பார்த்தாலே எனக்கு வயிறெல்லாம் எரியுது.
ஆமா முனியம்மா, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுறா. இந்த பொம்பளைசே இப்படிதாங்கிறா, மரியாதை தெரியலங்கிறா, அது இது ஆச்சா அபுச்சா அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா. பேசுற பேச்சும் மினுக்குற மினுக்கம் இருக்கு. எச்சி எவ்வளவு நேரம் தாண்டி அவ பேசுறத கேட்டுட்டு இருப்பாங்க. சும்மா சீனா போட்டு மினிக்கிட்டே இருந்தா அதான் இழுவைக்கு கோவம் வந்துட்டு ஒரு அரை விட்டா பாரு. அந்த ஆளை கண்ணத்துல கையை வச்சுட்டு அந்த ஆளை போயிட்டா. வெள்ளி குடம் தங்க குடத்துல எரிஞ்சு அந்த ஆளை கூரை மேல போட்டுட்டா. பொறுக்கிட்டு தான் போனாலும் போயிருப்பா, எங்க பொறுக்காம எங்க விட்டு போயிருப்பா. அதான் தங்க குடம் வெள்ளி குடம் மினிக்கிட்டு இருந்தாலே தூக்கிட்டு அவளையும் பெருக்கிட்டு அள்ளிட்டு போயிருப்பா. எனக்கு என்னமோ அவ அப்பவே ஊரை விட்டு கிளம்பிருப்பான்னு நினைக்கிறேன். ஏ இழுவ பாக்க அப்பாவி மாதிரி இருந்துட்டு என்னென்ன வேலை எல்லாம் பாத்திருக்கா. ஏடி அது அது அவ ரொம்ப பேசுனாடி அது.
ஏன் முனியம்மா இங்க பேச, அதை விட்டுட்டு அவட்ட ஏன் கத்திட்டு கிடக்கா?
ஏ இழுவ, இவள இருக்க தைரியத்துல தானே நீ இவ்வளவு வேலை பண்ணிருக்கா. இவள சாவி போட்டு ஆட்டி இருக்காளுவ, நீ அங்க கிடந்து ஆடி இருக்கா, அதுதானே?
ஏன் முனியம்மா ஓவரா பேசிட்டு இருந்தா வாய் இருந்தாலும் தவிட்டு எடுத்து போடுவேன் பாத்துக்க. சும்மா அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இங்க வந்து நொய் நொயின்னு கத்திட்டு கிடக்கூடாது பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணிட்டு பேர் பாத்துக்க.
ஆமா ஆமா, அவளோடையும் பத்தி விடுறதானே உங்க வேலை. ஃபர்ஸ்ட் அந்த பிள்ளைய பத்தி விட்டியே, இப்ப என்ன போ போங்கிய. சீ, எங்க உள்ள தெரியலப்பா. எப்பா எங்க போனாலும் இல்ல இளவு தீராது போல. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு தான் கிடக்காளுங்க. அடியே வாயை மூடுங்கடி, கொஞ்சமாச்சும் நிம்மதி இருக்க விடுறீங்களா? இப்பதான் அங்க கடந்து நொங்கி நொங்கின்னு ஒரே சண்டை போட்டு கிடந்தியே, திரும்ப இப்போ என்ன உங்களுக்கு? சில்லத்தாய்க்கோ விவரம் தெரியாம இவ்வளவு பண்ணிட்டு கிடக்காளுவே. அவ புருஷன் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறான். அவன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அவ்வளவு போலீஸ் தான். கூட்டு வந்தா வந்தாலும் மொத்தமா தூக்கி அள்ளி ஜெயில தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. நம்மளுக்கு என்ன கடிச்சு அங்க கழுதும்பாளுவே. ஐயையோ, போலீஸ் வேற கூட்டு வந்துருவாளோ, எப்ப பார்த்தாலும் போலீஸை கூட்டு வந்துருவாளோ கூட்டு வந்துருவாளோன்னு ஒவ்வொருத்தியா பையன் காட்டிட்டே கிடக்காளுவளே.
ஏ முனி, போலீஸ்னா நாங்க பயந்துருவோமோ? நாங்க பக்கத்த போலீஸா?
ஆமா ஆமா, நீங்க பார்க்காத போலீஸா? நீங்க பார்க்காத போலீஸ் அவ்வளோ அவ கூட்டி இறக்குவா. லத்தியால வச்சு நல்லா அடிப்பாங்க, நல்லா அடி வாங்குங்க. ஆன்ட்டி
இந்தா வந்துட்டால மேனா மினிக்கி.
எப்படி சீவி சிங்காரிச்சிட்டு வந்து நிக்கா பாரு. எம்மா ஜில்லு, இவ்வளவு ஏன் தான் இப்படி பண்றாள்வனே தெரியலமா, நீ எதுவும் மனசுல வச்சுக்கிடாதம்மா. ஆன்ட்டி, நாங்க வீடை காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போக போறோம். இந்த பொம்பளைங்க எல்லாம் ரொம்ப மோசமா இருக்காங்க. இந்த சுடிதார் போட்டிருக்கு பாத்தீங்களா, அந்த பொம்பளை என்னை கன்னத்திலேயே அரைஞ்சிட்டா. அந்த நெட்டையா ஒரு பொம்பளை இருக்கில்லே, அதான் அந்த கண்ணாடி போட்டிருக்காளே, அவ ஓவரா பேசுறா ஆன்ட்டி. சோ நாங்க வீட்டை காலி பண்றோம். நாங்க வேற பக்கத்து ஊர்ல எங்கேயாச்சும் வீடு கிடைச்சா போய் இருந்துக்கிறோம். இவங்க எல்லாரும் ரொம்ப சீப்பா நடந்துக்கிறாங்க ஆன்ட்டி. என் குடத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அந்த கூரை மேல என் குடத்தை போட்டுட்டாங்க. சோ நான் எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எம்மா இவ்வளவு எப்படி பண்ணுவாள்னு நான் நினைச்சே பார்க்கலம்மா. நான் வெளியூர் போயிருந்தேங்க ஒரு அவசர வேலைக்கு, இவ்வளோ அந்த நேரத்தில் இப்படி பண்ணியிருக்காளுவே. நான் சரி இவ்வளோ எல்லாம் தெரிஞ்ச தானே, சரி நீ போய் தண்ணி பிடிச்சா கரெக்டாக இருக்குமேன்ட்டு நான் உன்ட்ட சொல்லி போய் தண்ணி பிடிச்சிக்கமான்னு அமுச்சு விட்டேன். இவ்வளோ எப்படி பண்ணுவாள்னு தெரிஞ்சேன்னா நான் ஒன்று தண்ணி பிடிக்க எப்படி தனியாவே விட்டுருக்க மாட்டேமா. பாவி போய் உள்ள தேவையில்லாத வேலை பண்ணி இப்படி பண்ணி வச்சிருக்காளுவே. விடுங்க ஆன்ட்டி, இந்த பொம்பளைஸ் பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அடிய மஞ்ச மண்டை, சும்மா அங்க மினிக்க மினிக்க பொம்பளிஸ் கம்பளிஸ்ன்னு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க வாயில கல்ல தூக்கி எறிஞ்சு போடுவேன் பாத்துக்க.
அடியே கால்ல கிடக்குற செருப்பு மூஞ்சிக்கு வரம் பாத்துக்க. கண்ணை பாரு, கண்ணை நல்லா முண்டை கண்ணு மாதிரி. ஏ ஒத்தரசம் சும்மா இருடி. பாருங்க ஆன்ட்டி, நீங்க இருக்கும் போதே எல்லாரும் எப்படி பேசுறாங்கன்னு, அப்போ நீங்க இல்லாத டைம்ல என்ன எப்படி எல்லாம் பேசியிருப்பாங்கன்னு இவங்களுக்கு ஒரு டீசன்சியே தெரியல ஆன்ட்டி. ரொம்ப மோசமா என்கிட்ட பிஹேவ் பண்றாங்க ஆன்ட்டி. அடியே உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? நான் நிற்கும் போதே இந்த பிள்ளை இவ்வளவு பேச்சு பேசுறீங்களா? அப்ப நான் இல்லாத நேரத்துல இப்படி தானே இந்த பிள்ளைய பேசி இப்படி பண்ணிருப்பீங்க. பாவம் அந்த பிள்ளை மனசே உடஞ்சு போயிட்டு பாரு வேற இடத்துக்கு போய் குடியிருக்க போறேங்க.
போட்டோம், எங்களுக்கு என்ன, போய் தொலையட்ட முதல்ல.
அதானே சும்மா எங்க கிட்ட வந்துட்டு சீனா போட்டுட்டு மினிக்கிட்டு அங்க இங்கன்னு தெரிஞ்சுட்டு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது பாத்துக்க. போனா போ, இடத்த காலி பண்ணிட்டே இரு, யாரும் இங்க கவலைப்படல. எப்பாடா அந்த போலீஸை பத்தி எதுவுமே பேசல, நல்ல வேலை பேருவா போல. கடவுளே எப்படியாச்சும் காப்பாத்திரு. இனிமேட்டு இப்படி தேவையில்லாம வம்புக்கு உள்ள போவே கூடாதுப்பா. ஆன்ட்டி சொல்லுமா.
நான் அப்பவே போலீஸை கூப்பிட்டு வரலான்னு நினைச்சேன் ஆண்டி. பட் இவங்கெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னீங்களா, அதான் யோசிச்சேன். ஸோ அதான் நான் கூப்பிட்டு வரல. இனிமேட்டு இவங்கெல்லாம் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாம பாத்துக்கோங்க ஆண்டி. என்ன மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. மற்றவங்களா இருந்தா அப்பவே போலீஸை கூப்பிட்டு ஜெயிலில் போட்டிருப்பாங்க.
எப்பா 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 மினிக்கு எப்படி பேசுறா பாரு, எப்படிலாம் நடிக்கிறா பாரு.
விஷத்துலயும் விஷம் சரியான விஷமாவெல்லாம் இருக்கு. ஆண்டி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். Bye aunty. ஆ சரிம்மா, போயிட்டு வாமா.
அடியே மஞ்ச மண்டை, போற இடத்துலயாச்சும் ஒழுங்காயிரு. இப்படி மினிக்கு மினிக்கு பேசிட்டு இருந்தா அவ்வளவு வரம் அடிச்சு வெளியே துரத்தி தான் விடுவானுங்க பாத்துக்க.
ஏ சின்ன பொண்ணு, இவ எந்த ஊர் போனாலும் அங்க இருக்க வீர விரட்டி தான் விடுவா. இவ பேசுற பேசிக்கும் மினுக்கிற மினுக்குக்கும். பாருங்க ஆண்டி எப்படி பேசுறாங்கன்னு. நான் கிளம்புறேன், எனக்கு இங்க நிக்கவே பிடிக்கல. Bye aunty. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு டீசென்ட் இருக்கா? அந்த பிள்ளை பாவம் எப்படி ஃபீல் பண்ணிட்டு போகுது, எப்படி கத்திட்டு கிடக்காளோ பாரு, காட்டு கத்து. ஏ முனியம்மா, சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காத பத்திக்க. உன் சொந்தக்காரனா அதுக்கு என்ன நாங்க கோயில் கட்டியா கும்பிடணும்? ஒழுங்கு மரியாதை உன் சொந்தத்தை உன் வீட்டோட வச்சுக்க. எங்க தெருவுக்குலாம் கொண்டு வந்தா நார் அடிச்சிரும் பாத்துக்க. சீ எப்படி பேசுறாளோ பாரு. இவ்வளவு கிட்ட எல்லாம் சவகாசம் வச்சது நம்மள தான் ஃபர்ஸ்ட் செருப்பால அடிக்கணும்.
ஆமா ஆமா, எங்க கிட்ட எல்லாம் நீங்க சவகாசம் வைக்க வேண்டாம். போ போ, அந்த மஞ்ச மண்டை அவ குடும்பத்து கூட போய் சவகாசம் வை, நல்லா பேசுவா. போ please him please. Hey aunty, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை தெரியாதா? பாருங்க ஆன்ட்டி, உங்க முன்னாடியே எப்படி பேசுறாங்கன்னு. இந்த மாதிரி மினிக்கு மினிக்கு பேச ஈஸியா கத்துக்கிடுவா. போ அவ கூட.
எப்பா உங்களுக்கு கிட்ட மனுஷன் பேச முடியுமா? சை.
ஆமா ஆமா, எங்க கிட்ட எல்லாம் பேச முடியாது. போ போ, அவ கூட போய் பேசு. போடி வேலையை பார்த்துட்டு சும்மா எங்க நினைச்சு நான் போட்டேன்.
எப்பா ஒரு வழிய நம்ம தப்பிச்சிட்டோம், நம்மள விட்டுட்டாளுவோப்பா. இவளுவ நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாளுவ. எந்த ஆளையும் அடிப்படி போட்டு அந்த ஆளை போட்டோம், நம்மளுக்கு என்ன வந்துச்சு?
ஏ முனி, உன் வீடு இந்த பக்கம் இருக்கு, என்ன அந்த பக்கம் போறா? மஞ்ச மண்டை பின்னாடி நீயும் போப் போறியா?
அப்படிதான் போல. போட்டோம் போட்டோம். எல்லா ஈர வெங்காயமும் எனக்கு தெரியும், நீங்க மூடிட்டு போங்கடி. ஏ சின்ன பொண்ணு, அவ எப்படி பேசிட்டு போறா பத்தியா? அந்த மஞ்ச மட்டை மட்டும் இந்த ஊர்ல இருந்தேன்னு வச்சுக்கி இவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு போடுற ஆட்டம் தாங்க முடியாது. நல்ல வேலை போய் தொலைஞ்சிட்டாளுவே.
ஆமா உத்தரசா, போன வர சந்தோஷம்.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Reshma, hi Chandra, hi Lakshmi, hi Prabha, hi Mithra, hi Lokitha, hi Latha, hi Kanchana.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.